தற்போது மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் விபத்தில் சிக்கி பதிமூன்று மணி நேரமாகியும் கூட அகற்றப்படாத காரின் நிலை குறித்தான அண்மை தரவுகளை பார்த்து வருகிறோம். மயிலாடுதுறை தரங்கம்பாடி அருகே விபத்தில் சிக்கிய காரை பதிமூன்று மணி நேரமாகியும் அகற்றப்படாத நிலை நீடிக்கின்றது. பதிமூன்று மணி நேரமாகியும் அப்புறப்படுத்தாத காவல்துறையின் நடவடிக்கை குறித்தான அண்மை தரவுகளை நாம் பார்த்து வருகிறோம். விபத்தில் சிக்கி பதிமூன்று மணி நேரம் ஆகியும் அகற்றப்படாத காரின் நிலை குறித்தான அண்மை தரவுகள். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே விபத்தில் சிக்கிய காரை பதிமூன்று மணி நேரமாகியும் அகற்றாமல் இருக்கிறது காவல்துறை. விபத்தில் சிக்கி பதிமூன்று மணி நேரமாகியும் அகற்றப்படாத காரின் நிலை குறித்தான அண்மை தரவுகளை பார்த்து வருகிறோம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே விபத்தில் சிக்கிய காரை பதிமூன்று மணி நேரமாக அகற்றப்படாமல் இருப்பது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. வணக்கம் சுந்தரமூர்த்தி, தற்போது அகற்றப்படாத காரின் நிலை மற்றும் அப்பகுதியினுடைய மக்களுடைய விவரங்கள் என்ன விரிவாக பதிவிடலாம்.
ம், சூர்யா, நாகப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த ஒரு முகமது மாலிக். அவர் நேற்று வந்து புதுச்சேரி சென்று விட்டு தனது சொகுசு காரில் தனது குழந்தைகள் மற்றும் மனைவியோட ஊர் திரும்பிக்கிட்டு இருந்தாரு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே ம- மகிமலை ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு அனந்தமங்கலம்ங்கிற இடத்துல. அந்த அனந்தமங்கலம்ங்கிற இடத்துல ஒரு வளைவு, மிகவும் குறுகலான ஒரு வளைவு இருக்கு. அந்த வளைவுல தற்போது பெய்த மழையில மிகவும் சாலை சேதமடைந்து காணப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இவர் காரு வந்து மாலிக் தான் ஓட்டிட்டு வர்றாரு. ஓட்டிட்டு வரா கார் மோசமான சாலை காரணமாக திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து அருகில் இருந்த மகிமலை ஆற்றின் உள்ளே கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அருகில் இருந்த சத்தம் கேட்டு அருகில் இருந்த கிராமத்து மக்கள்லாம் ஓடி வந்து உடனடியாக முகமது மாலிக் மற்றும் அவரது மனைவி குழந்தைகளை மீட்டனர். சிறு காயங்களுடன் அவர்கள் அனைவரும் மீட்கப்பட்ட நிலையில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் பொறையாறு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தில் வந்து நல்வாய்ப்பாக உடனடியாக அனைவரும் காப்பாற்றப்பட்டனர். ஆனால் பதிமூன்று மணி நேரத்தை கடந்தும் கார் வந்து இந்த ஆற்றின் உள்ளேயே கிடக்கிறது. அதை வந்து அப்பகுதி மக்கள் பார்வையிட்டு செல்கின்றனர். தீயணைப்பு மீட்பு படையினரோ காவல்துறையினரோ இந்த வாகனத்தை மீட்பதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. காவல்துறையினர் வழக்கு இதுவரை எஃப்ஐஆர் போடாம வழக்கு பதிவு செய்யாம விசாரணை மட்டும் மேற்கொண்டு இருக்காங்க. இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு சூர்யா.
தரங்கம்பாடியில் விபத்தில் சிக்கி பதிமூன்று மணி நேரமாகியும் அகற்றப்படாத காரின் நிலை குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.